நூல் வெளியீட்டு விழா இனிதே தொடங்குகிறது. இந்த நூலை எங்கே வெளியிடலாம் என்று தோழர் ஷா அவர்கள் யோசித்த போது, படைப்பாளர்களையும் பாரெங்கும் புகழ் பரப்பும் மாண்பாளர்களையும் தடம் பதித்த ஒரு இடம் பத்தாயம் என்பதனால் அந்த பத்தாயத்தில் வெளியிடலாம் என்று இந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். அதே போன்று வெளியிடுவதற்கு யார் பொருத்தமானவர்கள் என்று பார்க்கின்ற போது தோழர் SKP Karuna அவர்களும் தோழர் பவா அவர்களும் நம்முடைய ஏவாவே கம்பன் அவர்களும் சீனி கார்த்திகேயன் அவர்களும் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைத்தார்கள். இப்போது உங்கள் முன்னே நூல் வெளியீட்டு விழா இனிதே தொடங்குகிறது. எழுத்தாளர் SKP Karuna அவர்கள் வெளியிட எழுத்தாளர் பவா அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக ஏற்புரை தோழர் சாப்ஜி கமால் காதர்ஷா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காலைல தோழர் சொன்னார், ஒரு நிகழ்வு நடந்து இருக்கும்போது இன்னும் பேச வேண்டியவங்க பாதி பேர் இருக்காங்க. ஆனால் கோணங்கி பேசி முடித்தார். பேசி முடித்த பிறகு பாரதி கிருஷ்ணகுமார் போயிட்டு இந்த நிகழ்வு இத்துடன் முடிந்து விடுகிறது, முடிவடைகிறது அப்படின்ற வார்த்தையை சொன்னார். அந்த கூட்டத்தோட கலைஞ்சிருச்சு. இப்படியாக தான் இந்த கூட்டத்தை நான் கலைத்து விட நினைக்கிறேன். ஆனால் சில வார்த்தைகளோடு முடித்துக் கொள்கிறேன். ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் ஒரே ஒரு படம் ஒன்று என்கிட்ட கிடைச்சிது. ஒரு கிறுக்கல் ஓவியம். அந்த கிறுக்கல் ஓவியம் பார்த்தோன்னா காதிலிருந்து கண்ணிலிருந்து எல்லா பகுதிகளிலிருந்து பறந்து விரிகிற மாதிரியான ஒரு கிறுக்கல். அதாவது தன்னுடைய நினைவுகளை ஒருத்தன் பல வழிகளில் வெளிப்படுத்துகிறான் அப்படின்ற ஒரு படம் தான். அந்த படத்தை நான் எடுத்து வச்சுன்னு இது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். கீழே இதெல்லாம் எனக்கு வந்து குழந்தை காலத்தில் எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி கதைகள் சொல்லி தானே நம்ம தூங்க வச்சாங்க. அப்போ சாப்ஜி கதைகள்னு ஒரு பேர் எழுதலாமே அப்படின்னு அந்த புத்தக ரேப்பரை நான் டிசைன் பண்ணேன். சாப்ஜி கதைகள்னு வச்சுட்டேன், கேகேஷன் போட்டேன். சரி, எங்கேருந்து எழுதலாம், 1ஆம் கிளாஸ்ல இருந்து அப்படின்னு போட்டு மேலே 1ஆம் கிளாஸ்ல இருந்து அந்த படம் சாப்ஜி கதைகள் கேகேஷா அப்படின்னு ஒரு வெள்ளை ரேப்பர் போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுட்டேன். ஆனால் ஒரு கதை கூட என்கிட்ட இல்லை. இந்த கதைகளே இல்லாமல் ஒரு 4-5 வருஷமாக அந்த வெறும் அட்டைப்படத்தை மட்டும் டெய்லி எடுத்து எடுத்து பார்த்துக்குவேன்.
நம்ம எழுதுன்னு ஆசைப்படுறோம், ஆனால் அந்த ஆசை நமக்கு இது வரைக்கும் நிறைவேறவே இல்லையே அப்படின்னா, நான் அது மாதிரியான ஒரு பல பிரச்சனைகளை தாங்கி நம்ம யாரும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, ஒரு நிர்கதியான நிலையில் நான் நின்று இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த கொரோனா நடந்த பொருளாதார வீழ்ச்சி, தொழில் எல்லாமே முடங்கி இருந்த ஒரு காலம். சரி, எழுதலாமே எழுத ஆரம்பிப்பேன், எழுத முடியாது. என்னடா இது எழுதணும்னு நினைக்கிறோம், இப்படி வச்சிட்டோம். சரி, ஏதோ ஒரு மனசை நம்ம மாற்றி ஆகணுமே, எங்கே தான் போடுறது? ஒரு சினிமா போகிறோன்னா இருக்கணும், அதுவும் இழந்துட்டோம். எப்போ நம்ம தொழில் ரீதியான ஒரு வீழ்ச்சி அடைஞ்சு சினிமா போகிறதோட ஒரு ஆசை இழந்திருக்கோம். ஒரு குடும்ப பின்னணியில் அதிகபட்சம் வீட்டுக்கு போயிட்டால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் தினந்தோறும் இருக்கும். தொழில் மேலே ஒரு ஆர்வம், விரக்தி வந்துருச்சு. சரி, இந்த இதுக்கு நடுவில் இந்த கொரோனா காலத்தில் எனக்கு பேங்க்கில் வாங்கின கடனுக்கு நோட்டீஸாக அனுப்பினே இருக்கான். வீட்டில் எட்டுன்னு வந்து ஓட்டுறான், ரோட்டில் நின்று கத்துறான், இது எல்லாமே தாங்கினே தான் இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு குழு வந்தது, உங்களுக்கு இந்த தேதியில் உங்கள் வீட்டை சீல் வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரைட், அதையும் தாங்கி தான் ஆகணும். சரி, ஒரு நாள் அதுவும் வந்தது. வந்தாங்க, வீட்டை சீல் பண்ணாங்க. நாங்கள் வீட்டில் குடியிருந்த வீட்டை எல்லாருமே காலி பண்ணி எந்த பொருளும் எடுக்கலை, அப்படியே வெளியே வந்துட்டோம். இதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது. நான் ஒரு புது வண்டி வாங்கியிருந்தேன். சரி, அந்த வண்டியை வீட்டு வாசப்படியில் விட்டுட்டு பல குழப்பம், சாவி கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன் நான். சாவி எடுத்தனா எடுக்கலாம்னு தெரியல எனக்கு. ஒரு 10 நிமிஷம் வெளியே வந்து பார்க்குறேன், அந்த வண்டி தொலைஞ்சு போச்சு. புது வண்டி, ஒரு 8 மாத கால புது வண்டி. இப்போ அந்த வண்டியை தேடி ஓடுறேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அப்போ போலீஸில் ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் இந்த வண்டியை தேடி வந்திருக்கீங்க, அந்த வண்டி திருடன்னு நீங்கள் எட்டு வந்து போய் வீடியோலாம் பிடிச்சி எட்டு வந்து காமிச்சிட்டீங்க. ஆனால் அந்த திருடன் என்ன பண்ணுறான், உங்களை விட அதிகாரம் படைத்த ஒரு இடத்துலேருந்து ஃபோன் பண்ணுறான், நான் அவனை மதிக்கட்டுமா இல்லை உங்களை மதிக்கட்டுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். நான் ஒன்றுமே பேசலை. சரிங்க, நீங்கள் அவரையே மதிங்க, எனக்கு வண்டி வேணாங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். இது முடிஞ்ச ஒரு 3வது நாள் எனக்கு இந்த வீடு சீல் வைக்கிறாங்க. நான் என் மனைவி குழந்தைகளோட வெளியே வந்துடுறேன். என்னை அப்போ பொருள்களை எடுக்க உள்ள அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. சரி, ரைட், ஓகே, நான் வந்தாச்சு. ஒரு மாத காலம் அப்படி இப்படி இருக்கிறோம். கோர்ட்டில் போயிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்த உடனே அவங்க ஒரு தேதி கொடுக்குறாங்க. அந்த தேதியில் தான் அந்த வீட்டை நீங்கள் காலி பண்ண, ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னுறாங்க. சரி அப்படின்னு அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் மட்டும் ஒரு குரூப்பு உள்ளே அனுப்புகிறோம். அந்த வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் மட்டும் உள்ளே போகிறாங்க. அவங்களே வந்து எல்லா பொருளும் எது எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, எல்லாம் பெட்டிகளாக போட்டு ஒரு லாரியில் ஏற்றி நான் எங்கே சொன்னோம் அங்கே எடுத்து வந்து இறக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மனநிலையில் இருக்கிற ஒருத்தன் எப்படி கதை எழுத முடியும்? வாய்ப்பே இல்லை. ஆனால் நான் எழுதுவேன். இரவுகள் தூங்கும்போது மன வலி இருக்கும்.
அந்த மனவலிக்கு ரணமாக நான் எடுத்த விஷயம் கதைகள். இந்த ரணத்தை எப்படி நீக்கிறது? நான் நீக்கினேன். 10 கதைகள் எழுதினேன், அதுதான் வெளியிட்டேன். அதுதான் சாப்ஜி கதை. இந்த கதையை பவானை வெளியிடணும்னு நான் ஆசைப்பட்டேன், அது நடந்துருச்சு. நன்றி, வணக்கம்.
நன்றி உரை தளபதி சல்மான் அவர்கள்.
இன்றைய விளிம்பு பதிப்பகம் தொடக்கம் மற்றும் சாப்ஜி கதைகள் வெளியீட்டு நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி.
திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய எதிர்காலம், இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் ஏவாவே கம்பன் அவர்கள் இப்போது விளிம்பு பதிப்பகத்தை தொடங்கி வைக்கின்றார். அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துவோம். மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்களுக்கு ஷா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சாப்ஜி கதைகள் வெளியிட்டு சிறப்புரை நிகழ்த்திருக்கின்ற எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்களுக்கு தோழர் ஷா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். விளிம்பு பதிப்பகத்தை வாழ்த்தி பேச வருகை தந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கல்வியாளர் சீனி கார்த்திகேயன் அவர்களுக்கு ஷா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சாப்ஜி கதைகள் குறித்து வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் அண்ணன் எதிரொலி மணியன் அவர்களுக்கு ஷா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை உரையாற்றிய வள்ளல் மா சின்ராஸ் ஐயா அவர்களுக்கு ஷா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சாப்ஜி கதைகளுக்கு வாழ்த்துரை வழங்கிய கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட தலைவர் தோழர் ஈராப்பா அண்ணாதுரை அவர்களுக்கு மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சாப்ஜி கதைகளுக்கு அணிந்துரை வழங்கிய பேராசிரியர் சு பிரேம்குமார் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தென்பெண்ணை இலக்கிய சமையலுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் வெற்றி முரசு அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
வாழ்த்துரை வழங்கிய தம்மம் சிந்தனையாளர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் வெற்றி சங்கமித்ரா அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் மங்களம் பிரபாகரன் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சாப்ஜி கதைகளுக்கு வாழ்த்துரை வழங்கிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் செந்தில்குமார் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வாழ்த்துரை வழங்கிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் AR Nassar Hussain அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சமூக செயற்பாட்டாளர் AA Arumugam அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற தென்பெண்ணை இலக்கிய சமையலுடைய பொறுப்பாளர் ஆசிரியர் பாண்டுரங்கன் ஐயா அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் பாவை செல்வி அருள்வேந்தன் அம்மையார் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற கவிஞர் வேல் கண்ணன் அவர்களுக்கு எழுத்தாளர் பவா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். எழுத்தாளர் கு ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு எழுத்தாளர் பவா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் தோழர் இரா நாகராசன் அவர்களுக்கு பவா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். ஆசிரியர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு எழுத்தாளர் பவா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். சிறகன் என்கிற சல்மான் அவர்களுக்கு எழுத்தாளர் பவா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். கவிஞர் we Kanimozhi அவர்களுக்கு பவா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். வாழ்த்துரை வழங்கி வழங்க இருக்கின்ற அண்ணன் TVM Nehru அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் தோழர் அலி முகமது அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். யாரு?
இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்கிய ஆசிரியர் சக்திவேல் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அதே போன்று முன்னிலை உரை நிகழ்த்திய ஆசிரியர் அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு மருத்துவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இறுதியாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற எனக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். எழுத்தாளர் காதர்ஷா அவர்களுக்கு நம்முடைய யாவாவே கம்பன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சாப்ஜி கதைகளுடைய ஆசிரியர் ஷா அவர்கள் திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தினுடைய கடந்த 12 ஆண்டு காலமாக செயலராக இருந்து கொண்டு வருகிறார். தலைவர் அவர்கள் ஷா அவர்களை சிறப்பிப்பார்.